உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ டிஆர்பியிலேருந்து ஒரு பத்திரிகை செய்தி ஸோ இன்றைக்கி வந்திருக்குது. நம்ம ஏற்கனவே பதிவுகள் போட்டிருந்தோம் T N SET. So அது தொடர்பாக ஸோ அது தொடர்பான பதிவு தான் இதுவும். சரி வாங்க என்னன்னு நம்ம பார்ப்போம். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக மார்ச் ஆறுலேருந்து ஒன்பது வரைக்கும் வந்துட்டு செட் எக்ஸாம் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதற்கு தான் இன்றைக்கான அதாவது கீழே ஆன்சர் கீழே வெளியிட்டாங்க. ஸோ அந்த ஆன்சர் கீழே இருந்த குளறுபடி, அப்புறம் வந்துட்டு அதற்கான ஆட்சேபனை தெரிவிப்பதற்கான மூன்று நாள் வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அதாவது மார்ச் பதிமூன்றுலேருந்து மார்ச் பதினைந்தாம் தேதி வரைக்கும் மூன்று நாள் வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் தான், ஏன்னா இப்போ வந்துட்டு ரெஸ்பான்ஸ் ஷீட்டு கொடுக்கல, நாங்கள் எப்படி வந்துட்டு ஆட்சேபனை தெரிவிக்கிறது அப்படிங்கிற இந்த ஒரு ஆதங்கம்லாம் இருந்தது இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் யூஜிசி வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் மாநில தகுதி தேர்வு கணினி வழி தேர்வுகள் வந்துட்டு காலை மாலை இரு வேளையில் வந்து நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு இல்லையா? இந்த தேர்வுக்கான கேள்விகளுக்கு உரிய தற்காலிக உத்தேச விடை குறிப்பை வந்துட்டு ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வந்துட்டு வெளியிடப்பட்டது. தேர்வர்கள் தற்காலிக உத்தேச விடை குறிப்புகள் மீது இணைய வழியில் ஆட்சேபனை தெரிவிக்க மூன் பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. தற்போது தேர்வர்களின் பல்வேறு கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. ஆசிரியர் தேர்வு வாரியம் அக்கோரிக்கைகளை பரிசீலித்து உத்தேச விடைக்குறிப்புகள் மீது இணைய வழியில் ஆட்சேபனை செய்ய கால நீட்டிப்பு வழங்க முடிவு செய்து கால நீட்டிப்பு வழங்கப்படுகிறது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. அது எத்தனை நாளுக்கான அந்த கால நீட்டிப்பு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. ஸோ ஆனால் கால நீட்டிப்பு கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? மேலும் தேர்வர்கள் அவர்களுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட்டை பதிவிறக்கம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ இதுதான் வந்துட்டு பல தேர்வுகள் கேட்டுக்கிட்டு இருந்தது. ஸோ நாங்கள் எழுதின ரெஸ்பான்ஸ் ஷீட்டு கொடுங்க, நாங்கள் அதை வச்சு தான் வந்துட்டு ஆட்சேபனை தெரிவிக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருதுங்கிறதையும் இதை சொல்லியிருக்காங்க. அதற்கான தகவல் வந்துட்டு குறுஞ்செய்தி மூலமாகவும் மின்னஞ்சல் மூலமாகவும் தேர்வர்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதாங்க உறவுகளே. ஸோ ஏற்கனவே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்த விஷயந்தான். உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் ஷீட்டு வந்துட்டு கூடிய விரைவில் வந்துட்டு மெசேஜ் வரும். ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்சேபனை தெரிவிப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்குது. இந்த தகவல் தான் டிஆர்பியில் இன்றைக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு தகவல் உறவுகளே. மேலும் இது போன்ற பதிவுகளை பார்ப்பதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.